ம்.
எத்தனை மணிக்கு டியூட்டி? ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசிட்டு போகலாம், அவ்வளோதான். கூப்பிட்டு பார்த்தேன், எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ.
வகுப்பு முடிஞ்சுது.
ஆ, சரிங்க.
இருந்தாலும் வகுப்பு நாலஞ்சு பேத்துக்கு அவுத்துட்டேன். இப்போ இந்த ஐஐடியில் ஐஐடியில் இந்த நீர் மருத்துவத்தை செஞ்சு காமிச்சணும் ஒரு வருஷம்.
ஆ, சரி, சரி.
அதுக்காக முயற்சியில் இறங்குற அடுத்தது.
ஓ! சரி, சரி, சரி. ஆமாய்யா நீங்க WhatsAppல போட்டத நான் பார்த்தேன்.
ஆ ஆமாம், அந்த ஐஐடியில் செஞ்சு காட்டணும். அதுக்கு வந்து அதுக்கான அடுத்த முயற்சி. அஹ் தொடர்ந்து விஞ்ஞானிகளை சந்திச்சுட்டு வர்றேன். அதெல்லாம் அடுத்த முயற்சி. இனி வந்து நானே நேரடியாக நீர் மருத்துவத்தின் மூலமாக நோய் குணமாகறத வந்து ஐஐடியில் செஞ்சு காமிக்கணும்.
ஆ.
அதுக்காக ஒரு பொறியாளர் வந்து பெருசாக ஐடியா பண்ண, அது ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல ரெஜிஸ்டர், முதல்ல பதிவுல அனுப்பணும். அப்புறம் வழக்கறிஞர் மூலமாக அனுப்பலாம். அப்புறம் இந்த மாதிரி அறிவியல் சோதனை உட்படுத்தணும்னு சொல்லி நான் நீதிமன்றத்தை அணுகலாம். இதெல்லாம் படிப்படியே ஒரு ஆறு மாதத்துல நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அதுக்காகத்தான். அதுபோக நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் சே கேட்குறாங்க. அந்த சந்தேகத்தை போக்காம யாரும் இனிமேல் சேர்க்கறது இல்ல.
ஆமா, ஆமா. ஆ.
சில கடு கடுமையான விதிகளுக்கு உட்பட்டு தான் இனிமேல் சேர முடியும். வெறும் புத்தகத்தை அனுப்பிச்சு இனி இனி புத்தகத்தை அனுப்பிச்சு நீயே செஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஆ. ஆ.
ஆமா, அந்த முடியெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா பண்ணியிருக்கிறீங்க, சுருள் சுருளா.
ஆமாய்யா. Curling, curling hair.
அது என்ன பார்த்தேன், என்னடா நான் பார்த்தேன், ஓ, சரி ஏதோ பண்ணியிருப்பாங்க.
<laughs>
அது அது போனோம்னா ஒரு ஒரு ரெண்டு மாசம் நிற்க, அப்புறம் அது கண்டு போயிடும். மறுபடியும் நேரம் வந்துடும். ம்.
ஆமா. <laughs>
அது ஆரம்பத்துல நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி டூப்பெல்லாம் விட்டாங்க. அப்படி இப்படின்னு சும்மா அது ஒரு சுருள்.
ஆ. ஆமாமா.
ஆமாம்மா, இது ஒரு பொ- இது பொழுதுபோக்கா செய்யறது தான் இது.
ஆ. <laughs> ஆமாய்யா. சும்மா ஒரு சேஞ்சஸ்.
ஆ, ஆமா, ஒரு ஆறு மாசத்துக்கு நிக்க, அப்புறம் மறுபடியும் நே- மறுபடியும் அது மாதிரி ஆயிரும்.
ம்.
ஆ, சரி, ஆ, உடல் எப்படி?
ஆமா. <laughs>
சரி, அது முடிச்சுக்கலாம். இந்த இப்போ எல்லாரும் இந்த நீர்ம அந்த அந்த உடம்பு இறுகாத வரைக்கும் நோய் நல்லாகாது.
ம். ஆமாய்யா. உடம்பு வந்து இறுக்க நிலைக்கு கொண்டு வரணும்னா, நம்ம வந்து அந்த கருப்பட்டி தண்ணி குடிக்கணும். லெமன் வாட்டரு, அப்புறம் மாங்கா எடுத்து சாப்பிடணும்.
ம். ம்.
அந்த மூணு சொல்லியிருக்கிறீங்க. அப்புறம் தண்ணி வந்து நம்ம காலையிலருந்து நைட் வரைக்கும் தண்ணி வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க முப்பது எம்எல் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா, உடலானது சுத்தப்படுது.
ஆமா, இதுதான் அடிப்படை. இந்த உடம்பு இந்த வயிறு இறுகிறது வந்து, வயிறு இருக்கும் பொழுது எல்லாமே இறுகிரும்.
ஆ.
வயிறு தான் அடிப்படை. வயிறு கட்ஸ்ன்னு சொல்றாங்க, அந்த படிப்படியா வருதுன்னு சொல்றாங்க இல்லையா? அடுக்கு அடிப்படை.
ஆ.
அந்த மாதிரி வயிறு இறுகும், அது அந்த வயிறு தான் அடிப்படை நமக்கு. இந்த வயிறு இறுகிறப்போ இறுகி அது பலமாக மாறணும்.
ம்.
எந்த உடற்பயிற்சியும் செய்யாம, எந்த உடற்பயிற்சியும் செய்யாம.
ஆ. சரி, சரி, சரி.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த எல்லா வகையான ஆஹ், எல்லா எல் எல் எல்- எல்லா வகையான தன்மைகளும் அது உள்ள போயிடும். அதான் அடிப்படை.
ஆ.
அஹ், எல்லா வகையான, ஒரு நிமிஷம்.
ஆ, சரிங்கய்யா.
இப்ப நேரா தெரியுது. ஆ. எல்லா வகையான நோய்களும் குணமாயிரும். அதான் விஷயமே. அதாவது நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, அதெல்லாம் உங்க சொந்த விஷயம், சரியா? ஆனால் இது இது உ- உலக மக்களுக்காக நான் சொல்ல வருவது,
ஆ. ம்.
இது உங்களுக்காக சொல்லல, இது பொதுவான விதி. நான் வந்து வேலை வேலைக்காக சாப்பிட்றேன், அது ரைட்டு. இதுக்காக சாப்பிட்றேன், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதற்கும் ஆரோக்கியத்தோட பொருத்தி பார்க்க கூடாது.
ம்.
உங்க சம்பளம், உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அப்புறம் அதெல்லாம் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் நல்ல பேர் கிடைக்காது.
ஆமா.
இதை வந்து இது இது வந்து உலகம் மேல இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக குழம்பி கிடக்குது. நான் வந்து இஷ்டப்படி இருப்பேன், ஆரோக்கியம் மட்டும் கிடைக்கணும், என்ன வேணாலும் சாப்பிடுவேன், எப்படி வேணாலும் இருப்பேன், எனக்கு ஆரோக்கியம் மட்டும் வரணும், ரத்தம் சுத்தமா இருக்கணும். நடக்கவே நடக்காது.
ம்.
அதைத்தான் ரெண்டு நாளா கடுமையா பேசிட்டு வர்றேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்குவீங்க, ரத்தத்தை சுத்தமா இருக்கணும்னு எப்படி எதிர்பார்க்கிறீங்க? இந்த வெள்ளைக்காரன் பண்றதப்ப நான் வெள்ளைக்காரன் அதான் பண்ணுவேன்.
ம். ஆமா.
சாப்பாடுக்கு முன்னாட சோதனை பண்ணிக்கோ, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சோதனை பண்ணிக்கோ. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரத்தம் சுத்தமா இருக்கும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரத்தம் கெட்டு போயிருக்கும். இதுவே முட்டாள்தனமான முடிவு இல்லையா?
ஆமா.
யாரும் இந்த இது யாரும் இந்த கேள்வி கேட்கல. இப்ப நீங்களும் கேள்வி கேட்கல, யாரும் இந்த கேள்வி கேட்கல, உலகமே இந்த கேள்வி கேட்கல. அப்ப எனக்கு வசதியா இருக்கு, இவன் திங்கிறத நிறுத்த சொல்லல. அப்ப அந்த வசதியா இருக்கிறதுனால ரத்தம் கெட்டு போ ரத்தம் கெட்டு போறதுன்னு இவனுக்கும் தெரியல. ரத்தம் கெ உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போய் ஆரோக்கியம் கெட்டு போகும்னு சொல்லிட்டு எந்த வெள்ளைக்காரரும் சொல்றதும் இல்லை. அவன் பிசினஸ் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறான். நீங்களும் பிசினஸ் பார்த்து போயிட்டே இருக்கறனால கடைசி சாவு வந்து மாட்டிக்குது. இதுதான் அடிப்படை. இதை புரிஞ்சுட்டு அப்ப நீங்க மெல்ல மெல்ல செயல்படுங்க. மறுபடியும் நாம பேசுவோம், சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி.
ஆ சரிங்க. ஆ ஐயா இது அது என்ன ஏதோ கேட்க டவுட் கேட்கணும்னு நெனச்சேன். ம சடனா மறந்துட்டு.
மறந்துட்டீங்க. பரவ பரவாயில்ல, பரவாயில்ல, அதனால தவறு இல்லை.
அ, ஆ.
நீங்க மனசுல வச்சுக்கங்க. புத்தகத்தை படிங்க.
ஆ.
புத்தகத்தை மட்டும் படிச்சுங்க. எப்ப பார்த்தா ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கமாவது படிங்க.
ஆ சரிங்க, சரிங்க.
அதுதான் நம்ம தொழில். ஏன் இது இதை விட்டுட்டு போனோம்னா அவ்வளவுதான். நான் ஏன் உங்களை திருப்பி திருப்பி கொ- நான் அந்த ஜீவி சாமி கூட கூப்பிடுறேன், கூப்பிட்டே எடுக்கிறது இல்லை சாமி.
ஆ. ஆ ஐயா இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. இந்த உடலுக்கு வந்து ரெஸ்ட் குடுத்தா நல்ல ஒரு தூய்மையான வேலை செய்யுது. இப்ப நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து இந்த பயிற்சி பண்ணோம்னா, அது அவ்வளவா அது உடலுக்கு தேவையான உணவு குடுக்கும்போது அங்க வேலை செய்யறது கம்மியாகுது இல்லையா?
ஆ.
தூய்மை செய்யற வேலை கம்மியாகுது.
அது மட்டும் இல்ல, நீங்க தின்னுட்டு செஞ்சீங்கன்னா சோம்பேறித்தனம் அப்புறம் சேலை வேலையும் செய்ய முடியாது. நீங்க தின்னுட்டு வந்து வேலை செய்ய முடியாது. லோடு வயிற்றுக்கு லோடு கொடுத்தா வயிற்றுக்கு லோடு கொடுத்தாவே நீங்க வேலை செய்ய முடியாது, தூக்கம் தான் வரும்.
அதான். ஆமாங்க. அதான் இப்ப நீங்க வந்து இப்ப ஆறு மாசத்துல நம்ம இது பண்றோம்னா, நம்ம எந்த ஒர்க்கும் பண்ணாம நம்ம வீட்ல இருந்தோம்னா பியூரிஃபை ஆயிரும் உடம்பு.
ஒர்க்கு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். என்ன செ- அந்த அந்த உணவு, இந்த சளி உணவை தவிர அஹ், சளி இல்லாத சளி இல்லாத உணவை சாப்பிட்டு நீங்க வேலை செய்யலாம்.
ம். அப்ப சளி இல்லாத உணவுனா காய்கறி, கீரைகள்.
அது நீங்க ரொ- அது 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 உண்மைதான்.
மத்த
அது அடிப்படை உண்மை. அது அடிப்படை பெரிய உண்மை. அடிப்படை ஆரம்பத்துல பெரிய உண்மை.
ம்.
அதற்கப்புறம் அதுல இருந்து சிறு சிறுசா மாறி இந்த பேரிச்சம்பழம் தண்ணீர், நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம் தண்ணீர், கருப்பட்டி, பேரிச்ச வெல்லம், இந்த மாதிரி இந்த பசியை கண்ட்ரோல் பண்ணிட்டே போகணும். என்னது? தண்ணீர்.
ஆ, பசிய கண்ட்ரோல் பண்ணிட்டே போகணும். ஆ.
அஹ், தேவைப்பட்ட ஒரு டீ கூட குடிச்சிக்கலாம். தேவைப்பட்ட
ஒரு டீ குடிச்சுக்கலாம்.
அது பால் டீயா இருக்கலாம், காஃபி அதெல்லாம் காஃபி பால் டீயா இருக்கலாம், அது வந்து ப்ரூ காஃபியா இருக்கலாம், அது ஸ்டான்ஸ் டீ, அது எந்த லிப்டன் டீ, எந்த டீயா இருந்தா என்ன, பால் கலந்து, அதுவும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிட்டே போறோம்ல, அந்த வயிறு சுருங்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதாவது எப்பயுமே அந்த உணவு பாதையில வந்து திடப்பொருள் இல்லாத மாதிரி கொண்டு வந்துடணும். நீங்க நீங்க விருப்பப்பட்ட சைவம் அசைவம் எது வேணா சாப்பிட்டுக்கலாம், அது வேற.
ஆ, சரிங்க, சரிங்க.
நான் அது தனியா வச்சுக்கணும். நான் விரும்புறேன், நான் சாப்பிட்றேன்னு நீ அது வேற.
ம்.
அது நீ சைவம் சாப்பிட்டா அசைவம் சாப்பிட்டா அதெல்லாம் இங்க கேள்வி கிடையாது.
ஆ.
உணவு பாதையில் திடப்பொருள் இல்லாமல் வைத்துக் கொள்கிறீர்களா, அதான் கேள்வி.
அப்ப நீராகாரமா குடிச்சா நமக்கு வந்து பெனிஃபிட் அதிகம்.
அதிகமா வந்து அதை வயிறு சுருங்கி, நீங்க தான் வயிறு சுருங்கணும்னு சொல்றீங்களா, அந்த அந்த உள்ள இருக்கிற தேவையற்ற சளி குறைஞ்சாதான் அங்க அங்க மெஸ்ஸு மெஸ் உண்டாகும்.
ஆ.
மெஸ்ஸுன்னு ஒரு வலை உண்டாகணும். என்னது மெஸ்? வலை வலை.
ம்.
நேச்சுரல் ஃபைபர் அங்க வரணும். நேச்சுரல் ஃபைபர் அங்க வரணும்.
ஆ, அங்க வரணும். ஆ.
வந்தா தான் அந்த பிதுக்கம் வராது. அந்த இதான் வந்தா தான்
பிதுக்கம் வராது. ஆ.
நீங்க நேச்சுரல் ஃபைபர் விட மாட்டேங்கிறீங்க. என்னது?
ஆ, நேச்சுரல் ஃபைபர விடுறதா இல்ல.
இந்த ஃபைபருங்கிறது ஒரு வ- ஆஹ் நீங்க
அத நம்ம அந்த அரிசி உணவு எடுக்கிறனால அந்த நேச்சுரல் ஃபைபர் வந்து கட் ஆகுது.
வரவே வராது. கெட்ஸ் அவுட். அவ வெள்ளக்காரன் இப்பதான் சொல்றான், அந்த கெட்ஸே வேலை.
வராது.
அந்த பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா எந்த இம்யூனிட்டியும் வராது, எந்த ஆரோக்கியத்தை எதிர்பார்க்காதீங்கன்ட்டான்.
ஆ.
அதைத்தான் கூப்பிட்டு சொல்றேன். அதனால அந்த அந்த இடத்துல ஃபைபர் வரணும், அந்த இடத்துல மெஸ் வரணும். நீ ஆர்டிபிஷியலா வலை வைப்பாங்க, வலை வைப்பாங்க, செயற்கையா மெஸ் எல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் நிக்காது. அது வந்து பொய், அது வேற நோய் உண்டாக்கிரும்.
ம்.
என்னது?
வேற ஒரு நோய் உண்டாக்கிறது.
ஆமா, நீ தின்னுட்டே இருக்கறனால இந்த நோய் இல்லை, இந்த நோயோடு சேர்ந்து பல பத்து நோய் வந்துடும். இந்த நோய் பிளஸ் பத்து நோய், பதினோரு நோயா மாறிடும்.
ம்.
நீங்க ஒரு நோய்க்கு வைத்தியம் பண்ண சொன்னா அவன் நூறு நோய் உண்டாக்கிட்டு போயிடுவான்.
ஆமா, ஆமா.
இப்ப பிரச்சனை அதுதான். அதனால நீங்க அதை புரிந்து கொண்டு நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆக உங்களை வந்து நான் கட்டாயப்படுத்தல. இது வந்து நீங்க விருப்பப்பட்டா உங்க மெஸ் அந்த இடத்துல வரணும், அந்த இடத்துல வலை வரணும்.
ம்.
இ- அது நேச்சுரல் ஃபைபர். உடம்பு எனக்கு வந்து இந்த பஞ்ச் பண்ணா இந்த வ- கிருன்னு இருக்கு இல்லையா, அந்த நேச்சுரல் ஃபைபர் அது.
ம்.
அவன் உடற்பயிற்சியில் கொண்டு வந்திருப்பான். ஆனால் யோகிகள் அப்படி இல்லை. நீர் பயிற்சி பண்ண கட்ஸ், அந்த கட்ஸ் வந்து ஃபைபர் வந்துடும்.
ஆ, சரிங்க, சரிங்க.
அப்ப வந்து உங்களுக்கு அந்த நீங்க சொல்லக்கூடிய அது நோ- நோய் கிடையாது. நீங்க சொல்றது நோய்ன்னு நினைக்காது, நோய் கிடையாது.
ம்.
இது சுத்தம் இல்லாதனால உங்களுக்கு அந்த இடத்துல நோய் உண்டாயிடுச்சு, அவ்வளவுதான். நோய் மாதிரி காட்டு.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க, நோய் நோயின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்றீங்க.
அதுக்கு அவன் மருந்து மாத்திரை சாப்பிட்றான். அது நோய், நாங்க நோயே இல்லைங்கிறோம். அப்படி கிடையாது. ஜீரோல வைக்கிறப்ப நோய் வராது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு எனர்ஜி நைட்ரஜன் நைட்ரஜன் வந்து நைட்ரஜன் இருக்கு இல்லையா, கண்ணுக்கு தெரியாது. கண் நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாது, ஆக்சிஜன் கண்ணுக்கு தெரியாது, ஆர்கான் கண்ணுக்கு தெரியாது, கார்பன் கண்ணுக்கு தெரியாது, நாலுமே கண்ணுக்கு தெரியாது. அது என்ன பண்ணுது, சுவாசத்தினுடைய போகும், எல்லா பக்கம் போகும்.
ஆமா, ஆமா.
சுவாசம் கண்ணு எல்லாம் உறிஞ்சு உறிஞ்சி புரோட்டீன் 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 பார்ட்டிகல், அதாவது இப்போ வந்து நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத புரோட்டீனா மாறிடும். புரோட்டீன் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத தானே உடம்பு தயாரிக்கிறது உண்மையான புரோட்டீன்.
ம். கண்ணுக்கு தெரியாது. ஆ.
நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாது. அந்த நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் மூக்கு வழியாக போகலாம், எல்லா வகை உறிஞ்சு உடம்பு வந்து உறிஞ்ச ஆரம்பிக்கும். உடம்பு உறிஞ்சும், உடம்பு இருக்க டிஎன்ஏ உறிஞ்ச ஆரம்பிக்கும், யாருக்கும் தெரியாது.
ஆ. அப்ப தோல்கள் வந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிருது.
மூளை ஆஹ் அதுவும் சுவாசிக்க ஆரம்பிச்சிடும், உறிஞ்ச ஆரம்பிக்கும். இது மூளைக்கு தகவல் கொடுக்காது, மூளைக்கு தகவல் கொடுக்காது.
ம்.
நீங்க மூளைக்கு தகவல் கொடுக்கறத மச்- நீங்க மூளைக்கு தகவல் கொடுக்கறத வச்சுவே நம்புறீங்க, அது தப்பு. கண்ணால பாக்குறது, மூக்கால பாக்குறது, வாயால திங்கிறதால கண்ணுல புரிஞ்சுக்கிறீங்க, மூளைக்கு தகவல் போகுது. ஆனால் மூளைக்கு தகவல் போகாமே இந்த இந்த இயற்கை பண்ணிட்டு இருக்குங்கிறது யாருக்கும் புரியல,
ம்.
உங்களுக்கும் புரியல. நான் இப்ப எடுத்து சொல்றேன். ஆகையினால நீங்க என்ன கண்ணால பார்க்கறது வாயால திங்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு செய்றீங்க, அது இயற்கை. அதனாலதான் நோய் நல்லாகல.
குணமாகல. ஆமா.
நோய் நல்லாகலைங்கிறத விட அது சமப்படுத்தல, நியூட்ரல் ஆகல, அதாவது பேலன்ஸ் பண்ணல.
ம்.
இந்த நோயினே சொல்லக்கூடாது, பேலன்ஸ் பண்ணணும். என்னது
ம். நம்ம உடம்ப வந்து பேலன்ஸ் பண்ணணும்.
இது நோயின்னு இவன் சொல்றான், நீங்க நோயின்னு சொல்லக்கூடாது. இயற்கை நோய் கிடையாது, பேலன்ஸ் தான், எல்லாமே பேலன்ஸ்.
பேலன்ஸ்.
இப்படியே அப்படியே தெரியா பிளட் பிளட்டை செக் பண்ணி பார்த்தா அது பேலன்ஸ் கரெக்டா நார்மலா இருக்கே, பேலன்ஸா இருக்கே, இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் இல்லாம அப்படி ரெண்டா பேலன்ஸ் பண்றது.
ஆ.
சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். ஒரு கிலோ எடை இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு கிலோ எடை இருக்கு. நிச்சயமா ஒரு கிலோ வந்து ரெண்டு கிலோ தூக்கவே தூக்காது.
ஆமா.
ஆனால் நீங்க ஒரு ஒரு நூல்ல கட்டி விட்டு இந்த பக்கம் ஒரு கிலோ இந்த பக்கம் ரெண்டு கிலோ கட்டிட்டு நம்ம உங்க சயின்ஸ் லேப்லயே இருக்கு, அந்த சென்டரை மட்டும் மாத்திட்டே போனீங்கன்னா இந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ பேலன்ஸ் ஆயிரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹ் இதுதான் நான் சொல்ற ஐடியா, புரியுதா?
ஆ சரிங்க, சரிங்க.
இந்த முறையில தான் உடம்பு தன்னை சரி செய்- சரி செய்து கொள்கிறது.
ம்.
அப்ப பேலன்ஸ் பண்ணிடுது. அப்ப எனர்ஜி பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும் எனர்ஜியை.
பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்.
அப்ப நீங்க வெற்றி அடையலாம். சரியா? நன்றி நன்றி நன்றி.
ஆ சரிங்க சார். நன்றிங்க, நன்றி, நன்றி.